தமிழக மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு காவல்துறை அதுக்குள்ளே இருந்து வெளியே வந்த சில நண்பர்கள், காவல்துறைக்குள்ள இருந்த நண்பர்கள் சொன்ன விஷயத்தை தான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். இதில் இப்போ அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் இறந்திருப்பார். சரியா? இதில் ஜாதியும் வரும், தவறாக எடுத்துங்க, இது உங்களுக்கு ஓப்பனாக சொன்னால் தான் புரிய வரும். சரியா? இதில் ஜாதி வரும். அதை வந்து இந்த இளைஞரை வந்து அடித்து கொன்றிருப்பானுங்க. அவர் நீங்கள் வந்து அவர் இன்றைக்கி வந்து லாக்அப் டெத்தில் அதிகமாக இறந்த மாநிலத்தில் யார் ஜாஸ்தியாக இறந்துருக்காங்க பார்த்தா தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இறந்துருக்காங்கன்ட்டு ஒரு ஒரு இது சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா நம்ம தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது. இதுக்கு இந்த அவர்கள் இந்த காவலாளி எனக்கு உள்ளேருந்து வெளியே வந்த காவலாளி எனக்கிட்ட சொன்னது என்னென்னா, அதை வந்து நம்ம வந்து கணிச்சு பார்த்தோம்னா அது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிறது தான். நீங்கள் செத்த ஆட்கள்லாம் இருக்காங்க லாக்அப் டெத்தில், இப்போ குறிப்பிட்ட காலத்தில் செத்த ஆட்களோட ஜாதிகள் என்ன அப்படின்ட்டு குறிப்பிடுங்க. மதம் என்ன, ஜாதி என்ன. இது வந்து ஏன் இதை உள்ளே கொண்டு வரேன்னா உள்ளே கொண்டு தான் வந்து ஆகணும். இது வந்து நிறைய பேருக்கு, இது வந்து நிறைய பேர் யாரும் பேசுகிறதில்ல, நான் பேசி தான் ஆவேன். இதை நீ ஒரு தேவராக இருந்தியா, முத்திரராக இருந்தியா, இல்லை ஒரு கோணராக இருக்கிறியா, ஒரு நாடாராக இருக்கிறியா, இல்லை ஒரு செட்டியாராக இருக்கிறியா, இல்லை ஒரு பிள்ளையாக இருக்கிறியா, இந்த மாதிரி அக்யூஸ்ட் யார் மாட்டினாலும் இவங்களை வந்து அடியோ அடியோன்னு அடிக்கிறது. நீங்கள் எடுத்து குறிப்பிட்டு, நான் ஒன்றும் சொல்லலையா, நீங்கள் எடுத்து பாருங்கள். அவர் சொன்னதுக்கு எனக்கு உள்ளே இருந்த காவலாளி என் நண்பர்கள் நிறையா இருக்கிறாங்க, இவங்க எடுத்து சொன்னது தான் என்கிட்ட. நான் வந்து அதை நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு லிஸ்ட் எடுத்து போடும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா செத்தது எல்லாம் முக்கால்வாசி வேறு. நீங்கள் பாருங்கள் என்ன ஜாதிக்காரனாக இருப்பான்னு வந்து பார்த்தா போதும். ஏன்டா அப்படின்னு கேட்டேன் அந்த தம்பிக்கிட்ட. நான் கேட்குறதுக்கு சொல்கிறான், அது வந்து வந்து எப்படின்னா இவன் சொல்லிடுவாங்களாம். ஏன்னா இவங்களுக்கு அடிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சில போலீஸ்லாம் இருக்குமா, ஒரு கான்ஸ்டபிள் இந்த மாதிரி சும்மா இந்த புதுசாக ஜூனியர்லாம் இருப்பாங்களே, அடி லாடங்கட்டுங்கிறது அடிக்கிறதுக்கு வந்து ஒரு குரூப் வச்சுருப்பாங்களாம். இவங்களை கொண்டு வந்துட்டு இவனை என்ன வேணாலும் அடிச்சு வெளுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இவன் இந்த இவன் சொல்ல முடியாது. ஏன்னா இவன் என்ன ஜாதின்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் அவன் சொல்ல மாட்டான். ஆனால் அதை அடிக்க சொல்கிறான் பார்த்தியா, அவன் என்ன ஜாதின்னு இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவன் வந்து ஒரு தேவராக இருந்தானா அவனை போட்டு மடக்கி வெளு வெளுன்னு வெளுத்து அவனை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ படுத்தி, அவன் திருடனா இல்லையா அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. அவன் இந்த ஜாதிக்காரன், நம்மளை ஆண்டவன். உண்மை அப்படி தான், இதுதான் உண்மைங்க. சரியா? நான் வந்து இதை வந்து இது நடக்கிறது. இன்றைக்கி அஜித்குமார் அப்படிங்கிற இருக்கிறவனை தம்பி செத்தான்ல, இவன் வந்து டிஎம்கே காரன் போய் பேரா பேசியிருக்கான்ட்டு நீங்கள் வந்து நைட் நியூஸ் பார்த்துருக்கலாம். அந்த அம்மாவையும் தம்பியும் கூட்டி போயிருக்காங்க. நீங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு காசு தரோம், நீங்கள் வந்து அதை மாற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போகிற மக்களை நீங்கள் வந்து செய்தி கூட பார்த்துருக்கலாம். நான் நைட்டு யூடியூப்பில் நான் பேச வேணாம் தான் நினச்சேன், இதை கட்டாயம் பேசணும். நீங்கள் வந்து லாக்அப் டெத்தில் வந்து மதம் ஒன்று மெயினுங்க, ஜாதிங்க. இது வந்து ஒரு இஸ்லாமியராக இருந்தாருன்னா, கிறிஸ்துவராக இருந்தாருன்னா இது வந்து பேசும் பொருளாக இருக்கும். சரியா? இது வந்து பெரிய பேசும் பொருளாக இருக்கும்.
இதே ஒரு இந்து, அதுவும் இந்த ஜாதியில் உள்ளவன், சரியா, ஒரு நாடார் இல்லை ஒரு தேவர் இல்லை ஒரு செட்டியார், என்னடா அப்படி ஓப்பனாக தான் பேசணும். ஏன்னா இன்னைக்கு காவல்துறை அப்படி இந்த யூனிஃபார்ம் போட்டுச்சுன்னா இவெல்லாம் பெரிய ஏன்னா இன்னைக்கு காவல்துறையில் நீங்கள் எடுத்து நீ பாருங்கள், எந்த இடத்துல எவன் எவன் அடிபட்டு செத்துருக்கான், எத்தனை எந்த மாதிரி ஜாதிக்காரன் செத்துருக்கான் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக உங்களுக்கு புரிய வரும் ஏன் அந்த கொலைகள் நடக்குது. கொலைகள் தான் சொல்லுவேன். நான் என்ன சொல்கிறேன், காவல்துறை வந்து இந்த இப்போ இதெல்லாம் நடந்துச்சுல, சாவு நடந்துச்சுல, வெட்டி கொண்டானுங்க தெரியுமா? ஒரு தாய், ஒரு வயசான முதிய ஒரு அம்மாவையும் ஒரு மகனை ஒரு இதை அவன்லாம் வந்து கத்தியை கொடுத்து சட்டம் வந்து இந்தியாவில் இருக்க சட்டம் வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்லணும்னா, நான் ஏற்கனவே பேசியிருப்பேன் கரண்டில், நீ நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த அக்யூஸ்டை கொண்டு வந்து அவன் கை அந்த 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 நான் இதை சட்டங்கள் மாற்றணுங்க. என்னென்னா, ஒரு சின்ன ஒரு செயின் திருட்டு, சரியா, அது வந்து 10 பவுனு, சரியா, அதுக்கு காவலாளிகிட்ட சொல்கிறாங்க, அவனை அடிச்சே கொன்றுருக்கானுங்க, அதை நிரூபிக்கப்படலை. ஒரு தாயும் ஒரு 6-7 கொலைகள் வந்து கொடூரமான கொலைகள், கம்பி வச்சு அடித்து மூஞ்சி இதெல்லாம் கண்ணெல்லாம் பேந்து வெளியே வந்து இதில் திருப்பூரில் ஈரோட்டில் அடித்து மூஞ்சி மூக்கு எல்லாம் தெரிச்சு போய் வாய் பல்லு தெரிச்சு போய் அடித்து அப்படி கொண்டு அக்யூஸ்டை கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்கான். அவனை 2 அடி அடிச்சுட்டு உள்ளே கொண்டு போய் நல்லா மதிப்பு மரியாதை கொடுத்து உள்ள வச்சிருக்கான். தீவிரவாதியை விட்டுறான், எல்லாத்தையும் விட்டுறான். கஞ்சா கடத்தின விட்டுரு, கஞ்சா கடத்தி இவன் தான் கஞ்சா கடத்தினான் அப்படின்னு சொல்கிறவனை விட்டுறான். அவன் வேறு ஏதோ ஒரு மதத்தில் இருக்கான்ட்டு அப்படின்ட்டு அவனை விட்டுறான். கஞ்சா கடத்தி அவன் தான் தலைவர், அவனை வந்து இப்போ வெளியில் விட்டுருக்கானுங்க. அவன்லாம் அடித்து கொள்ளுங்கிறேன் நான், அவனை அடித்து கொள்ளு. அப்போ கேட்கும் போது சட்டங்கள் இப்போ பார்த்துக்கலாம். நீ அவனை அடித்து கொள்ளு, இந்த இவனை இப்போ இதில் திருப்பூர் ஈரோட்டில் வந்து அடிச்சு கொள்ளு, அந்த நீ அடிக்க வேணாம், அந்த அந்த குடும்பத்தில் கொடுத்துரு. நம்மளோட சட்டங்கள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க சட்டங்கள் வந்து மாற்றப்படணும். ஏன்னா சாத்தான்குளத்தில் செத்த ஆட்களுக்கே இன்னும் வந்து நீதி கிடைக்கலன்ட்டு நேற்று அந்த அந்த தங்கச்சி சொல்லும் போது நம்மளுக்கே அழுகை வந்துச்சு, சரியா? ஆனால் சாத்தான்குளத்தில் பற்றி பேசின அந்த சாத்தான்குளம் எவ்வளோ ஒரு இதாச்சு. அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க அவங்க, சரியா? இவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க. ஏன் அந்த மதத்தை எடுத்துக்கிறேன்னா அதெல்லாம் எல்லா விஷயங்கள் இருக்குங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அது ராவாக பேசணும். ஏன்னா எவனுமே பேசுறது இல்லை, பேசி தான் ஆகணும். ஏன்னா இதை பார்க்கும் ஒவ்வொரு சில காவலாளிகளுக்கு அது உறுத்தும், உண்மை அதுதான். இந்த ஜாதிக்காரன் இவன் அக்யூஸ்டு, இவன் இப்படின்னா அவன் வந்து ஒரு தேவரில் இருக்கானோ, நாடாரில் இருக்கானோ, ஒரு கோனாரில் இருக்கானோ, நீங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் எடுத்து பார்த்துக்கோங்க. மாட்டிட்டாங்கன்னா இவங்களுக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி அந்த குடும்பமும் அவனும் எவ்வளோ திருட்டு பண்ணுவான், அதெல்லாம் விட்டுருவாங்க. இவங்க இந்த ஜாதிக்காரன் இதில் மாட்டிட்டான். ஏன்னா மற்ற ஜாதிக்காரன்லாம் அடித்தா தான் இவங்க பெரிய பூகம்பமாக போயிடும். அதுக்கு வந்து கேட்குறதுக்கு நாளைக்கு முதலமைச்சரை வீட்டுக்கு வந்து இறங்குவார். நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயாவே வந்து வீட்டில் வந்து இறங்கி, எப்பா இவன் பேர் என்ன, நம்ம உதயநிதியா அவரெல்லாம் வந்து எல்லாமே வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா மற்ற கொஞ்சம் ஜாதிகள் கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா இவன் போயிடுவான் வீட்டுக்கு. மற்ற ஜாதிக்கார தம்பியெல்லாம் தப்பாக தான் உண்மை, நடக்கிறது உண்மை. நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி திருட்டுகளை விட்டுட்டு அப்பாவி ஒரு இளைஞனை 25 24 வயசு 26 வயசு அதை அடித்து கொன்றுருக்கானுங்க. இதெல்லாம் உன் வீட்டில் நான் காவலாளிகிட்ட கேட்குறேன்டா, அந்த அடித்த காவலாளி மற்ற காவலாளிலாம் நம்ம வந்து ஏன்னா 10 பேருமே 10 விரலுமே கரெக்டான விரல் இல்லைங்க. இதை வந்து எப்படியும் ஒரு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 10 காவலாளி இருக்காங்க, எல்லாமே கெட்ட ஆள் இல்லை. ஒரு 8 பேர் 7 பேர் மெஜாரிட்டி ஆளும் கெட்ட ஆள் இருக்கான். மெஜாரிட்டி 7 பேர் இருக்கிறான், 3 பேர் தான் நல்ல ஆள் இருப்பான். சரியா? 3 பேரில் மனசாட்சின்னு ஒன்று இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், அந்த அடித்து கொண்டு இல்லை, நீ சட்டையை கழட்டி போட்டுட்டு அந்த கிணக்குதி, நான் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்ன எனக்கு ரத்தம் கொதிக்க, என்ன சட்டையை கழட்டி போட்டுட்டு நான் ஒத்தை கொத்து நின்றுடா, நீ சட்டை அடிச்சு இல்லை, நீ ஆண்மகன் தானே, ஒருத்தனை போய் அடிக்கிறீல்ல, நீ ஒருத்தனை போய் அடிக்கிற, ஒரு ஒரு அதுவும் வந்து ஒன்று ஒன்று நிரூபிக்கப்படவில்லை, இவன் திருடன் இன்னும் நிரூபிக்கப்படலை, அவனை போயிட்டு அடி அடின்னு அடிக்கிற, சட்டையை கழட்டி போட்டுட்டு நீ வந்து நின்றுட்டு அடி, யூனிஃபார்ம் வேணாம், நான் வந்து காவலாளி இல்லை, நான் சாதாரண மனிதன் அப்படின்ட்டு சொல்லிட்டு வா. எவ்வளோ ஒரு துணிச்சல் உனக்கு, ஒரு தைரியம். நம்ம அடித்தாம சட்டங்கள் இருக்குது, நம்மளுக்கு வந்து அவன் வந்து காப்பாற்றுவான், எப்படி நம்ம தப்பிச்சுக்குவோம். உன்னை மாதிரி இந்த 7 காவலாளி அடித்தான் பார்த்தியா, இவன் நாளைக்கு விட்டு இவனை வந்து என்ன சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்கான், நான் என்ன சொல்கிறேன், இவனெல்லாம் கொண்டு வந்துட்டு மக்கள்கிட்ட கொடுத்து செருப்பாலே அடித்து, செருப்பாலே அடிக்கணுங்க. நான் உண்மையாக தான் சொல்கிறேன், செருப்பாலேயே இவங்களை வந்து அவனை வச்சு அடிக்கணும். இவங்களை செருப்பாலே இந்த அடித்தவன் பார்த்தீங்களா, என்னென்னா அடித்து அவ்வளோ ஒரு ரணகலமாக அடித்து கொண்டவனை வந்து உள்ளே வந்து சாப்பாடு போட்டு வச்சுருக்கான். ஒரு 10 பவுன் ஒரு தாயேங்க, ஒரு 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 தோப்பில் இருக்கிற ஒரு ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணியிருக்கானுங்க. அதை விட்டுட்டானுங்க. அதை விட்டுட்டு கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு அனுப்பிடுவானுங்க. அது இவங்களுக்கு தெரியாமல் இருக்காதுங்க. கட்டாயமாக உண்மையில் இது வந்து மாமூல் போகாமல் இவங்களுக்கு கஞ்சா விற்கிறதோ இல்லை ஏதாச்சும் ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறது இல்லாமல் இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு காவலாளிக்கு தெரியாமல் இல்லை, அதில் இவங்க இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ 7 காவலாளி இருக்க இல்லைடா, 7 காவலாளி தாயிலையும் அடித்து கொண்டு இல்லை, உன்னை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கான்ல, நீ இங்கே ஒளிஞ்சு தானே இருப்ப. ஏண்டா நீ பொட்டப்பையில இப்படி தான் சொல்லுவேன் நான், நீ உண்மை தான்டா. ஏண்டா திருடு, நீ திருட்டுன்னு நீ வந்து நல்ல காவலாளிக்கு இதை எடுத்துக்காதீங்க, நல்ல காவலாளிக்கு இதை எடுத்துக்காதீங்க. திருட்டுன்னு உனக்கு வந்து நிரூபிக்கப்பட்டுச்சா? நிரூபிக்கப்பட்டுச்சா? இல்லை. உன் பிள்ளையா இருந்தால் அடிப்பியா? உன் சொந்தக்காரன் இருந்தால் அடிப்பியா? உன் சாதிக்காரன் இருந்தால் அடிப்பியா? அவன் 7 போலீஸும் என்ன சாதின்னு முத பாரு, செத்த பையன் என்ன ஜாதின்னு பாரு. காவல் லாக்கப் டெத் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா இதான் காரணங்க, வேறு என்ன காரணம் இல்லை. என்ன ஜாதி, அவன் தேவராக இருந்தால் அவனை அடிச்சு கொள்றாங்கிறான், அவன் நாடாராக இருந்தால் அடிச்சு கொள்ளு, அவன் வந்து செட்டியாராக இருந்தால் கோனாராக இருந்தால் அடிச்சு கொள்ளு, கேட்க மாட்டான் எவனும். ஏன்னா நாடானுக்கு நாடாதான் கேட்பான், தேவனுக்கு தேவன் தான் கேட்பான். ஆனால் வேறு மதத்துலேயோ வேறு எல்லாம் இங்கே தான் நடிகர்கள் இருக்காங்களே, ஏன் செத்தவனை அவனுக்கு கேட்க தெரியாது அவங்களுக்கெல்லாம் இருக்கும். நான் கேட்குறேன், செத்தான்ல ஒரு பையன், அவனும் ஒரு பையன் தானே, அவனை கேட்க தெரியாதா யாருக்குமே? கேட்க உங்களுக்கு நாடக நடிகர்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு வந்து சேவு இப்படிலாம் போட்டு கேட்க தெரியாதா?
நீட்டு வேணாமத்தேன்னு சொல்ல தெரியுது, டாஸ்மாக் கடை வேணாம்னு சொல்ல தெரியாது. நீட்டு வேணாம்னு சொல்லிட்டு நீட்டில் வந்து ஒருத்தி செத்தா அப்படின்ட்டா அது வந்து அது வேண்டாம். டாஸ்மார்க்கில் பல குடும்பங்கள் அழியுது, பல பேர் செத்துக்கிட்டு இருக்கான், பல அதை கேட்க எவனுக்கு நாதி இல்லை இங்கே. அதான் தமிழ்நாடு, சரியா? 7 போலீஸு 7 8 பேர் அடிச்சு கொண்டிருக்கானுங்க மிளகா பொடி வச்சு. நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து சட்டத்தில் இந்த சஸ்பெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு இவங்களை வந்து சீட்டை கிழிச்சு போட்டுட்டு அடிப்பட்ட அந்த அடித்த போலீஸை கொண்டு வந்து மக்களுக்கு நேராக நின்று நிறுத்தி, இங்கே மாநிலமும் அப்படி தான் இருக்குது, மத்தியமும் அப்படி தான் இருக்குது. சட்டங்கள் மாற்றுங்க, சட்டங்களை மாற்றிட்டு அடித்து செருப்பை கழட்டி சாணியை கழிச்சு நம்ம ஊரில் நடந்து கரும்புளி சம்பளி கூட்டி கழுதையில் வச்சு ஏற்றிட்டு போவாங்க. அது நம்ம ஊரில் இருந்துச்சு, நடைமுறை இருந்துச்சுங்க, இதான் நடைமுறை இருந்தது. அது மாதிரி அவங்கள பண்ணுனாங்கன்னா அடுத்த திருப்ப அடிக்கும் போது பயப்படுவான். நீ வந்து இப்போ இதில் செத்தாங்க இல்லை, அடிச்சு கொண்டாங்க இல்லை, திருப்பூர்லையும் ஈரோட்லையும் அது நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா நீ அடிச்ச கொள்ள யாரும் கேட்டுக்க மாட்டான். ஒரு ஒரு சின்ன குழந்தைய வந்து ரேப் பண்ணி கொண்டிருப்பாங்க, கொண்டிருப்பாங்க. அதை வந்து போலீஸ் வந்து அப்போ சுற்று என்கவுண்டர் பண்ணி அவன் அடித்து கொண்டிருப்பாங்க. அதை யாரும் கேட்டாங்களா? ஏன்னா அவன் தப்பு செஞ்சுருக்கான், அது வந்து கொடூரமான செயல் அப்படின்னு அடிச்சு கொண்டு அது எவனும் கேட்க மாட்டான். இவனை இந்த பையனை அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? நீ ஓகே, நீ அடிக்கலாம், அதை அடித்து கொள்றதுக்கு என்னடா உரிமை இருக்குது? உன் பிள்ளையா இருந்தால் அடிப்பியா? அது மாதிரி உன் போலீஸ் திருட்டு பயல இந்த அடித்த சொல்கிற அந்த போலீஸ் திருட்டு கவோதி நாயும் சொல்லக்கூடாது, சாக்கடை பண்ணி என்ன உன் பையனும் உன் சொந்தத்தில் இருந்தால் நீ அடிப்பியா? கேட்க நாதி இல்லை. இவங்களை அடித்தா யார் வர போகிறா? கல்லர் அடித்தா கல்லர் தான் வருவான். இவன் தேவராக இருந்தானா என்ன ஜாதி என்ன தெரியாது. பட் இருந்துச்சுன்னா சிவகங்கையில் என்ன ஜாதி மெஜாரிட்டியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து தேவர் இருக்கும், தேவரில் அகமுடையார். நான் ஏன் அதை ஓப்பனாக சொல்லிடுறேனே, ஒன்று வந்து முத்தரையர் இருக்கும், ஒன்று வந்து கோனார் இருக்கும். இந்த 3 பேரில் ஏதாச்சும் ஒரு ஆள் ஒன்றா தான் இருக்குது அந்த பையன். ஏன் அதை இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இதுதான் இங்கே நடக்கிற. இதே ஏன் சொல்கிறேன்னா, இதுதான் இங்கே நடக்கிற லாக்அப் டெத்துக்கு மெயின் ரீசனுங்க, சரியா? இதுதான் இங்கே லாக்அப் டெத்தில் நடக்கிற மெயின் ரீசன். இதை வந்து நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள், எத்தனை ஜாதிக்காரன், எந்த ஜாதிக்காரன் செத்துருக்கான் லாக்அப் டெத்தில், ஏன் செத்துருக்கான், யார் அதை தலைமை எடுத்து. ஏன்னா இந்த பையன் சொல்கிறான்கிட்ட என்கிட்ட சொல்கிறான், சிரிச்சுட்டே சொல்லுவாங்களாம், உன்னால் எவ்வளோக்கு உனக்கு கம்பு உடையிற வரைக்கும் உனக்கு எவ்வளோ சத்து இருக்கோ அடிச்சுட்டு திருப்பி வெளியே வாங்குறாமானா. ஆனால் இந்த பசங்களுக்கு தெரியாதான் இவன் என்ன ஜாதிக்காரன்ட்டு. அடிக்கிற பசங்களுக்கு அதில் வந்து எல்லாருமே இருப்பான். இந்த சொல்கிறான் பார்த்தீங்களா, குறிப்பிட்டு அடிக்கிறான் காவலாளி சொல்கிறான் பார்த்தியா, அவன் என்ன ஜாதிக்காரன் எங்களுக்கு தெரியும். அவன் என்னைக்கு அப்படி சொல்கிறான்னா அவனை தெரிஞ்சுக்கணுமா, அவனுக்கு பிடிக்காத ஒரு ஜாதி வந்திருக்கு உள்ள அப்படிங்கிறது. இதாங்க விஷயம். இதை வந்து எவனுமே பேசலை, இதை நான் இன்னைக்கு பேசியிருக்கேன், இதுதான் உண்மை. நீ லாக்அப் டெத்தில் செத்தவங்களை என்ன ஜாதிக்காரன் எடுத்து லிஸ்ட்டு பார்த்துட்டு என்ன மதத்துக்காரன், மதம் இங்கே ஜாதி, ஏதோ ஒரு இஸ்லாமியன் ஒரு கிறிஸ்துவன் இப்படி அடிபட்டிருந்தான்னா நேரம் மீடியாக்கள் கொதிச்சு எழுந்துருச்சு, ரணகலமாக இருக்கும். அதோடையும் இப்போ நடக்கிற ஆட்சி வந்து டிஎம்கே ஆட்சி. இதே வந்து ஒரு எடப்பாடி பாவமுங்க அந்த ஆள், சரியா? அவருக்கு மேலே நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப நல்ல மனது. என்னென்னா, அவ்வளோ ஒரு சின்ன விஷயமா இருந்தால் உடனே மீடியாக்கள் கூட்டி சன் டிவிக்காரர்லேருந்து எல்லா மீடியாக்காரனும் உள்ளே வந்து நாசம் பண்ணி மக்களை தூண்டி விட்டு அடிக்க வச்சு நெருப்பு வச்சு கொளுத்துனாங்க. இப்போ என்னாச்சு? இருக்கு தமிழ் இந்தியாவிலேயே மாநிலத்திலேயே இது இந்தியாவிலேயே முதல்ல இடத்துல இருக்க லாக்அப் டெத்தில் யார்? நம்ம தமிழகம். அதுவும் யாரை? அப்பாவிகளை கொன்னதில்ல, சரியா? அக்யூஸ்டை கொண்டா நம்ம யாரும் கண்டுக்க போகிறதில்ல. அக்யூஸ்ட்னா உண்மையான அக்யூஸ்டு. ஒரு 10 பேரை கொள்ளிருக்கான், கொண்டிருக்கான். ஒரு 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 கொடூரமான கொலைகள் திருப்பூர்ல ஈரோட்டில் நடந்த கொடூரமான கொலைகள். அந்த மாதிரி இடத்துல வந்து நீ வந்து அவங்கள அடித்து கொள்ளு, அதை மக்கள்கிட்ட கொடு, நாங்கள் பார்த்துக்குறோம். சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைங்க. என்னென்னா, நம்மளோட மீடியாக்களும் அப்படி, நம்மளோட மக்களும் அப்படி. நம்மளோட மக்கள் வந்து யார்கிட்ட நம்ம பேசினா நம்மளுக்கு பிரச்சனை வந்துருமோ, இல்லை நம்ம இதுக்கு தேவையா, உன் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயந்தான். இவங்க ட்ரிகர் எங்கே ஆவான்னு தெரியாது. யார் இந்த காவலாளி இருக்கான்ல, எங்கே ட்ரிகர் ஆவான்னு தெரியாது. சாத்தங்குளத்தில் என்னாச்சு? கடை போட சொன்னதுக்கு சின்ன பிரச்சனை, கொண்டு போய் வச்சு கொன்னாங்களா? இதே மாதிரி உன் வீட்டில் ஏன் நாளைக்கு நீங்கள் டிராஃபிக்கில் மாட்டுவீங்க, அப்போ ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை ஆகும். நம்ம மாதிரி ஆட்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்ல போனால் மரியாதைங்கிறது போலீஸ் இல்லவே இல்லைங்க, சரியா? ஏய் அங்கே நிறுத்துறா, இப்படி தான் சொல்கிறது. ஆளை பார்த்துக்கிறது, அங்கே நிறுத்துறா அப்படிங்கிறது. அப்போ சொல்லும் போது அப்போ கோவம் வருமா வராதா? சட்டை போட்டிருக்க என்னடா சட்டை, என்னடா உன் சட்டை என்ன தங்கத்துலையும் பட்டிலையும் செஞ்சதா? உனக்கும் கை இருக்குது சோறு தூக்கிறீங்க, எனக்கு அந்த கை தான் இருக்குது. காவலன்னா அவ்வளோ ஒரு பெரிய ஒரு புளுத்தி தன்மை இவங்களுக்கு மண்டையில் அப்படி இருக்குல்ல, அவங்களுக்கு அப்படி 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 இருக்குது. அந்த அதெல்லாம் வந்து மாற்றுறதுக்கு உள்ள ஆட்சிகள் மாறணும். இங்கே நம்மளோட மாநிலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சிகள் மாறி இவங்களுக்கு வந்து சட்டங்களை கலந்து கரெக்டாக எப்படி இருக்கணும், மக்கள்கிட்ட எப்படி பேசணும், ஃபஸ்ட்டு இவங்களுக்கு பாடம் எடுக்கணும். மக்கள்கிட்ட எப்படி பேசு, இப்படி இரு. நிறைய பேர் பாடம் எடுத்துருக்காங்க. இவங்க பாடம்லாம் ஏன்னா இவங்களாம் வந்து இவங்களை வந்து லாடம் கட்டணுங்க. இந்த மாதிரி அடிச்சு கொள்கிறான் பார்த்தியா, இவங்களுக்கு வந்து என்கிட்ட கொடுங்க, இல்லாட்டி நான் லாடம் கட்டுறேன் அவங்களுங்கிற. வெள்ளு வெள்ளு வெளுத்து இவங்களை வந்து சொல்லக்கூடாது, வெள்ளு வெள்ளு வெளுத்து நடக்க முடியாமல் ஆக்கி இவங்களை அவன் சோறை சாப்பிடக்கூடாது, அவன் பொண்டாட்டி பிள்ளையும் ஊட்டணும். அது மாதிரி அச்சவனை வச்சு வச்சு வெளுத்தணும். இந்த மாதிரி அடிச்சு கொண்டாங்கல்ல இவங்களை சொல்கிறேன் நான். நன்றி. சொல்ல போகிறோம்னு பேசிகிட்டே பெருசாக பேசிகிட்டே போகலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இந்த அஜித்குமார் அப்படிங்கிற பையனுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், எல்லாருமே பேசணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு இது. எந்த நடிகர் நடிகர்லாம் பேசவே இல்லை, பேச மாட்டானுங்க. ஏன்னா டிஎம்கே ஆட்சி நடக்குது, இந்த மீடியாக்கள் யாரும் பேச மாட்டானுங்க. ஒரு சில யூடியூப்கள் தான் இதை பேசுது. அந்த யூடியூப்கள் யாருன்னு பார்த்தாலே தெரியும். ஒரு சில யூடியூப்கள், ஒரு 5-6 யூடியூப்கள் தான் பேசுது. வேறு யாருமே எவனுமே அதை பற்றி பேசலைங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.